நம்ம நடவு செஞ்சிருக்க கதலி வாழை வயலில் இடைக்கன்றுகள் மற்றும் சருகு நோய் பாதித்த இலைகளை நீக்கிட்டு இருக்கோம். வயல் முழுவதும் அறுத்து முடிச்சாச்சு. அடுத்த பணி என்னென்னா, நம்ம அறுத்து கீழே போட்டிருக்கிற சருகுகள் மற்றும் இடைக்கன்றுகளை வெளியே எடுத்து வரப்பு மற்றும் வண்டிப்பாதைகளை போடலான்னு தான். இதை பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பூச்சிகள் உற்பத்தி ஆகும். இதில் முக்கியமாக கொசுக்கள் நிறைய உற்பத்தி ஆகி காய் காய்க்கும் பொழுது காய்கள் மேலே சிறு சிறு கரும்புள்ளிகளை கொசுக்கள் உருவாக்குது. கடந்த முறை நம்ம பயிரிட்டு இருக்கும் பொழுது இதனால் விலை ரீதியாக நிறைய பாதிப்புகள் இருந்தது. ஒரு ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வயலாக வரப்புகள் மற்றும் வண்டிப்பாதையில் எடுத்து போட போகிறேன். முக்கியமாக இவற்றை எடுக்கிறதுக்கு கருக்கருவாள் வச்சு தான் எடுக்கணும். காரணம் என்னென்னா, காய்ந்த இலைகள் மழையில் நீரில் நனைஞ்சு நிலத்தோடு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதில் சிறு பூச்சிகள் கூட இருக்கலாம். இந்த மாதிரி கருக்கருவாள் வச்சு எடுக்கும் பொழுது சுத்தமாகவும் எடுத்துடலாம், நமக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த செயலை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ வயலை சுத்தமாக வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எந்த ஒரு நோய் தொற்றும் பரவாது. அதே மாதிரி காய்களோட தரமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். முதல்ல ஒரு வயலை மட்டும் நான் சுத்தம் பண்ணி காணொலியாக பதிவிடுறேன். அடுத்தடுத்த நாட்களில், அதுவும் நாளை முழுவதும் முழு நேரமும் வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம பயிர் செஞ்சுருக்கிற 800 கன்றுகளுக்கு இடையில் இருக்கிற இடைக்கன்றுகள் மற்றும் காய்ந்த இலைகளை நீக்கிடலாம். இப்போ ஒரு வயலில் இருந்த இடைக்கன்றுகள் மற்றும் சருகுகளை நீக்கியாச்சு. வயல் பார்க்குறதுக்கே சுத்தமாக இருக்குது. சுத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறத விட நோய் தொற்று பரவுறதையும் தடுக்கும். அந்த கொசுக்கள் உற்பத்தி ஆகிறத மிகவும் குறைக்கும். அதனாலேயே காய்கள் காய்க்க போகுது. அந்த காய்களுக்கு எந்த ஒரு விலை ரீதியான இடைஞ்சலும் வராது அப்படிங்கிறதுனால தான் இந்த செயலை செய்கிறோம். இந்த வண்டிப்பாதைக்கு கொண்டு வந்து போடுறதுக்கு காரணம், நல்லாவே வெயில் படும் பொழுது அதில் கண்டிப்பாக பூச்சிகள் உற்பத்தி ஆகாது. அடுத்தடுத்த நாட்களில் மற்ற வயல்களையும் பணிகளை முடிக்கணும்.